Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய அட்சய திருதி அன்று குலதெய்வத்திற்கு இந்த ஒரு தீபம் ஏற்ற மறக்காதீர்கள். அது என்ன தீபம், எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வரக்கூடிய அட்சய திருதி வெள்ளிக்கிழமையில நமக்கு அமைஞ்சிருக்கு. இது ரொம்பவே அபூர்வமான அட்சய திருதி. வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தாயாருக்கு, அம்மன்களுக்கு உகந்த இது. சுக்கிர ஓரையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் நம்ம வீட்டு செல்வ நிலையை உயர்த்தும். இப்பேற்பட்ட நாளில் முதல்ல நம்ம குலதெய்வத்திற்கு இந்த தீபம் ஏற்றி வழிபாடு செய்த பிறகு நீங்கள் லக்ஷ்மி தாயார் எந்த வழிபாடுனாலுமே சரி, இல்லை நீங்கள் கடையில் போய் தங்கம் வெள்ளி நகைகள் வாங்கினாலும் சரி, நீங்கள் குலதெய்வத்திற்கு இந்த தீபம் ஏற்றி வைத்த பிறகு நீங்கள் அதெல்லாம் செய்யும்போது கண்டிப்பாக இதற்கான பலன்கள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தீபத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அட்சய திருதி நாளில் நீங்கள் குலதெய்வத்திற்கு நெய் தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. குலதெய்வ தீபம் ஏற்றுவது அப்படின்னாலே நம்ம ஒரு 3 எண்ணெய்கள் தான் நம்ம சொல்லுவோம். இலுப்ப எண்ணெய், நெய், நல்லெண்ணெய். ஆனால் இந்த அட்சய திருதி நாள் வெள்ளிக்கிழமை வர்றதுனால நமக்கு மகாலட்சுமியின் அருளும் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மகாலட்சுமி தாயாரோட அருள் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி உங்கள் குலதெய்வத்தை நினைத்து நெய் ஊற்றி தீபம் ஏற்ற போகிறோம். அப்படி நம்ம ஏற்றும்போது குலதெய்வத்தின் அனுமதியோட லக்ஷ்மி தாயாரின் அனுகிரகம் இரட்டிப்பாகவே நமக்கு கிடைக்கும். இந்த குலதெய்வ தீபம் நீங்கள் அட்சய திருதி நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய போகிறீங்களோ அதற்கு முன்னாடி எப்போது வீட்டில் நீங்கள் ஒரு குலதெய்வ தீபம் ஏற்றுவீங்க, அதை எப்போதும் போல் ஏற்றிக்கோங்க. அது அல்லாது இன்னொரு தீபம் குலதெய்வத்தை வேண்டி அந்த அட்சய திருதி நாளுக்கே உரிய பொருட்களையும் உகந்த பொருட்களையும் கொண்டு குலதெய்வ தீபம் நம்ம ஏற்றி அதற்கு பிறகு நீங்கள் எந்த இஷ்ட தெய்வ வழிபாடும் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். முதல்ல இந்த அட்சய திருதி நாளில் குலதெய்வத்திற்கு ஏற்ற வேண்டிய தீப முறைகள். அடியில் ஒரு தட்டு வைத்து கொள்ளுங்கள். தட்டின் மேலே அர்ச்சதை ரெடி பண்ணிக்கோங்க. நீங்களே உங்கள் வீட்டில் உள்ள ஒரு பச்சரிசி, ஒரு சொட்டு நெய், மஞ்சள் கலந்து அர்ச்சதை ரெடி பண்ணி அந்த தட்டின் மேலே அர்ச்சதையை பரப்பி அதன் மேலே ஒரு மண் அகல் தீபம், 2 மண் அகல் தீபம் நமக்கு தேவை. அதில் ஒரு மண் அகல் தீபத்தை முழுமையாக மஞ்சள் தேய்த்து அது குங்குமம் வைத்து அதன் மேலே உப்பு பரப்பி அதற்கும் மேலே இந்த நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபத்திற்கு நீங்கள் இரட்டை பஞ்சு திரி பயன்படுத்தலாம் அல்லது சிகப்பு வண்ண திரிகள் பயன்படுத்தலாம். ஆனால் இரட்டை திரி தான் போடணும். நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றுங்கள். அந்த விளக்கு ஏற்றுவதற்கு முன்னால் அந்த நெய்யில் 3 கற்கண்டு சேர்க்க வேண்டும். உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. அம்மா தாயே, என் வீட்டில் செல்வ நிலை உயரணும். இந்த அட்சய திருதியில் என்னால் பெரிய தங்க நகைகள் வாங்கலைனாலும் என்னோட வீட்டில் தங்கம் வெள்ளி நகைகள் சேரணும். எங்கள் வீட்டில் உள்ளவங்க அனைவருக்கும் உடல் நலம் சிறப்பாக இருக்க வேண்டும். எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் தீர்க்க ஆயுசோடு இருக்க வேண்டும். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க. எந்த இஷ்ட தெய்வ வழிபாடு எந்த நேரத்தில் நீங்கள் செய்தாலும் சரி, அட்சய திருதி அன்னைக்கு இந்த ஒரு தீபம் ஏற்ற மறக்கவே மறக்காதீங்க. ஏன்னா குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்துச்சு அப்படின்னா அடுத்து நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் இஷ்ட தெய்வமும் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும், பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான தீபம் தான் இந்த தீபம். ஏற்றி முடித்த பிறகு மறுநாள் சனிக்கிழமை இந்த உப்பை எடுத்து இதில் சில மஞ்சத்தூள் கலந்து உங்கள் வீட்டை சுற்றி உங்கள் வீட்டுக்குள்ளே எல்லா இடத்துலையும் தெளித்து விடுங்க. இது போல் தெளிக்கும் போது லக்ஷ்மி கடாட்சம், குலதெய்வ அனுகிரகம் வீட்டில் நிறைந்து இருக்கும். அட்சய திருதி நாளில் உங்கள் குடும்பமே சுபிட்சமாக மாற இந்த ஒரு குலதெய்வ தீபத்தை ஏற்ற மறக்கவே மறக்காதீர்கள். எல்லாரும் ஏற்றி பாருங்கள், கட்டாயம் கை மேலே பலன் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.